இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள் மற்றும் சிம்மராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிருவோம். கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களையும் அனுபவிக்க முடியும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரவங்களில் பெரும்பாலானவர்கள் இதை செயல்படுத்துவதன் மூலம் தங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்த முயற்சி செய்வீங்க. உங்களின் பத்தாம் வீட்டில் தேவகுரு வியாழன் இருக்குது. உங்கள் நிதி முடிவுகளில் முன்னேற்றம் வரும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு முந்தைய இழப்புகளில் இருந்து மீளவும் உதவும். அதனால் மீண்டும் ஒரு முறை விஷயங்கள் மீண்டும் பாதையில் திரும்புறது போல தோணும். சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் கேது இருக்குது. உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனோட இந்த நேரத்தில் தொலைதூர உறவினர்களிடம் இருந்து எதிர்பாராத நல்ல செய்தி உங்கள் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். உங்கள் எட்டாம் வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் இந்த ராசிக்காரவங்களுக்கு தொழிலில் நல்ல பலன்களை தரும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீங்க. மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை வலிமை மற்றும் திறனை வழங்குறதுல இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் புதிய விஷயங்களை கற்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இதற்காக இணையத்தின் உதவியை பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேணாம், இல்லைன்னா உங்கள் நேரத்தை வீணடிக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சந்திராய நமக என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை உச்சரித்தாலே போதும். கடகராசி என்பவர்களுக்கு வாரம் முதல் நாள் சுமூகமான நாளாக இருக்குது. புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. சுப காரியங்களில் பங்கு கொள்வீங்க. பதினஞ்சாம் தேதி மந்தமான நாள். குழப்பமான எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் அனுசரணையோடு நடந்துக்கிறணும். பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையை வளர்த்துக்கிறணும். வதந்திகளை தவிர்த்துருங்க. யதார்த்த அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. மந்தமான நாளாக இருக்கும். பதினேழாம் தேதி நீங்கள் இறைநாட்டம் கொண்டு பக்தியில் ஈடுபடுவீங்க. பதினெட்டாம் தேதி முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். ஊக்கம் மற்றும் உற்சாகத்துடன் இருப்பீங்க. உங்கள் முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அனைத்து விதத்திலும் வளமான நாளாக இந்த நாள் அமையும்.
பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். பணத்தை பெருக்குவீங்க, புதிய வழியை பார்ப்பீங்க. எதிர்பாராத செல்ல ஆதாயங்களை இந்த நாள் உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்கள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். உங்கள் தனிப்பட்ட திறன் பலனளிக்கும். நீண்டகால திட்டமிடலுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டீங்கன்னா மனசு அமைதி பெறும். கடகராசி அன்பர்கள் உங்களில் யாராச்சும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் தேவைக்கு மட்டும் வாங்குங்க. ஆடம்பர விஷயங்களுக்கு தேவையில்லாமல் கடனை வாங்கிட்டு பின்னாடி அதிக வட்டி கட்டும் சூழலில் மாட்டிக்கிற வேணாம், அவஸ்தைப்பட வேண்டி வரும். அதனால் சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். நான்காம் அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருப்பதனால வீடு, வாகனம், தாயார், கல்வி இந்த விஷயங்களில் செலவுகளும் விரயங்களும் இருக்கும். உங்களில் சிலருக்கு பெண்களால் அல்லது பெண்கள் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் வரும். இதுவரை நல்ல இடத்துல குருவின் பார்வை இருந்து வந்த தனாதிபதி சூரியன் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலத்திற்கு பலவீனமாக இருக்க போகிறாரு. அதனால் தேவையற்ற மாற்றங்கள் இருக்கும். எட்டில் இருக்கும் சனி இருக்கும் இடத்துல விட்டு நகர்ந்திருக்காரு. அதனால் சிலர் பிறந்த ஜாதக அமைப்பின்படி வேலை மாற்றம், வீடு தொழில் மாற்றம், செக்ஷன் மாறுதல் இதெல்லாம் நடக்கும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கேன்னு கடகத்தினர் உணர்கின்ற வாரம்தான் இந்த வாரம். பெண்களால் அல்லது பெண்கள் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் வரும். அதனால் பார்த்து நடந்துக்கணும். சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஏன்னா பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உங்கள் உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போகலாம். அதனால் உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிதி அம்சம் தொடர்பான அனைத்து வகையான சவால்களும் நீங்கும். சந்திரன் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு செல்வம் பெறுவதற்கான பல அழகான வாய்ப்புகள் இருப்பதை வாராந்திர ஜாதகம் காட்டுது. இவற்றை சரியாக பயன்படுத்தி கொள்வதன் மூலம் உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையில இருந்தும் உங்களை உயர்த்தி கொள்ள முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சாதாரண பலன்களை பெறலாம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு போகையில் குடும்பத்தில் உள்ள இளைய உறுப்பினர்களுக்கு ஒரு பரிசு அல்லது ஏதாவது உணவுப் பொருளை எடுத்துட்டு போகலாம். அதனால் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதனால் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் பார்ப்பீங்க.
அதனால் நீங்கள் செஞ்ச பணிக்காக பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேணாம். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வந்தீங்கன்னா இந்த வாரம் அதிர்ஷ்டத்தை விட உங்கள் கடின உழைப்பை நம்பி இருக்க வேணும். ஏன்னா அதிர்ஷ்டம் எப்போதும் உங்கள் பக்கத்தில் இல்லை. ஆனால் நீங்கள் இறக்கும் வர உங்கள் கல்வி உங்களிடம் இருக்கும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்துக்கிருவீங்க. அதனால் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி நேரத்தை வீணடிப்பதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. இந்த சூழ்நிலையில் கடந்த காலத்தை மறந்துட்டு இம்மீடியட்டாக நீங்கள் கடந்த காலத்தை மறந்துடுங்க. கடின உழைப்பில் மூழ்குங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் நீங்கள் ஜெபிச்சாலே அதுவே போதுமானதாகத்தான் இருக்கும். சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பான நாளாக வார முதல் நாள் இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியமெல்லாம் உண்டு. உங்களுக்கு இது மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும். மேலும் அணுகுமுறை காரணமாக நீங்கள் வெற்றியை கொண்டாடுவீங்க. பதினாறாம் தேதி உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சு இருக்கும். சற்று மந்தமான நாளாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருக்கணும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறணும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துக்கிறணும். இந்த வாரத்தில் பதினேழாம் தேதி கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் இருக்கும். வார இறுதியில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. தேவையற்ற விஷயங்களை சிந்திக்காதீங்க. ஆன்மீக ஈடுபாடு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்களுக்கு சாதகமாக பத்தொன்பதாம் தேதி இல்லை. எந்த ஒரு செயலிலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கணும். மற்றவங்கள்ட்ட பேசையில் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுங்க. இருபதாம் தேதி உங்கள் திறமைகளை வளர்த்துக்க உகந்த நாள். வெற்றிக்கு வழிவகுக்கும் நாள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு வெற்றியை தரும். நாள் முழுவதும் நீங்கள் புது மலர்ச்சியுடன் இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல பலன்கள் மட்டுமே நடக்கும். இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. விரும்பிய இடத்துல இந்த வாரத்தில் வேலை கிடைக்கும். சிறிய விஷயங்களால் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேருவீங்க. வேலை செய்யும் இடத்துல பாராட்டு கிடைக்கும். சகோதரர்களால் நன்மை ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் உதவி கிடைக்கும். இதுவரை தந்தையிடமிருந்து ஆதரவு இல்லாத நிலைமை இருந்தால் இனிமே சீர்படும். தேவையற்ற வழிகளில் வீண் செலவு செய்வதற்கு நீங்கள் பிரயத்தனப்படாதீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல லாபம் உண்டு. சிலருக்கு புத்திரர்கள் மூலம் பணவரவு வரும். அதன் மூலம் ஏதேனும் வீடோ மனையோ வாங்குவீங்க. பெண்கள் கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு அதிகாலை பதினாறாம் தேதி பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு முதல் பதினெட்டாம் தேதி அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரை சந்திராஷ்டமம். அதனால் இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எதையும் துவங்க வேணாம். மேற்கண்ட தினங்களில் அறிமுகமாகும் நபர்கள் பின்வரும் நாட்களில் தொந்தரவுகளை கொடுப்பாங்க. அதனால் எதிலும் கவனமுடன் இருப்பது ரொம்ப அவசியம். கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சுன்னா உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் மற்றும் செயல்பாடுகளில் இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யணும். அதனால் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்க உங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்தலாம். நல்லா சாப்பிடும்போது காரமான உணவுகளிலிருந்து உங்களை விலக்கி வைக்கணும். சந்திரனின் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் பல பேர் தங்கள் மனைவிக்காக பணம் செலவழிப்பதை பார்ப்பீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்கு போக திட்டம் போடுவீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பை காண்பீங்க. இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் பார்ப்பீங்க. சந்திரனின் முதல் வீட்டில் கேது இருக்குது. அதிக பணம் செலவு செய்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் உங்கள் எந்த முடிவையும் உங்கள் குடும்பத்தினரை நம்ப வைக்க நீங்கள் முற்றிலும் தவறி இருக்கலாம். அதனால் நீங்கள் அவர்களுக்கு எதிராக திரும்புவது மட்டுமல்லாமல் உங்களுடைய இந்த முடிவை பற்றி அவர்களிடம் எந்த ஆதரவையும் பெற மாட்டீங்க. இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை நீங்கள் பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாமல் போயிடும். மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாக செய்ய முடியாது. அதனால் உங்கள் தொழில் தடைப்படும். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் இருக்குது. கடந்த காலத்தில் உங்கள் பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல சிக்கல் இருக்கும். இந்த வாரம் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டி வரும். இந்த நேரத்தில் உங்கள் வழியில் பல சவால்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எல்லா விதமான சவால்களையும் பொறுமையுடன் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளித்து நீங்கள் வெற்றி பெறலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் புதாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் நாற்பத்தி ஓரு முறை உச்சரித்தாலே போதும். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வார தொடக்கம் சிறப்பானதாக இல்லை. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்கள் மனதை தெளிவாக வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பதினாறாம் தேதி எடுக்கும் முடிவுகள் நன்மையை அளிக்கும். முன்னேற்றத்தில் போவீங்க, வெற்றி அடைவீங்க, புத்துணர்ச்சியை பெறுவீங்க, உறுதியுடன் எல்லாத்தையும் சாதிப்பீங்க. பதினாறாம் தேதியும் நல்லாயிருக்கு. தொடர்ந்து மேம்படுத்திக்கிருவீங்க. பதினேழாம் தேதி மகிழ்ச்சிகரமான நாள். நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் சமயோஜித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமாக ஆக்குவீங்க.
வார இறுதியில் பதினெட்டாம் தேதி உங்கள் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைஞ்சிரும். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக்கிறணும். நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிட்டாது. உங்கள் தினசரி செயல்களில் கூட மாற்றங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நம்பிக்கை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையுடன் போராடணும். சவாலான சூழ்நிலையில் சந்திக்க வேண்டி வரும். வார இறுதியில் இருபதாம் தேதி முன்னேற்றத்தில் தடை இருக்கும். நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் யோசித்து லட்சியத்தை அடையணும். கன்னிராசி என்பவர்களுக்கு இது ஒரு நல்ல வாரம்னே சொல்லப்படுது. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்படும். கடன் தொல்லைகள் எல்லாம் தீரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் இழுத்தடிச்சு தான் வரும். ஏதேனும் சச்சரவு வரலாம். அதனால் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எதிலும் நிதானம் தேவை. சிலருக்கு இதுவரை இருந்து வந்த சாதகமற்ற நிலையெல்லாம் மாறும். முயற்சி எடுத்தும் பயனில்லாமல் போன விஷயங்கள் இந்த வாரம் கண்டிப்பாக பலனளிக்கும். புதன் வலுப்பெற்று இருக்குது. குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நீண்ட நாள் நடக்காமல் இழுத்து கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வரும். பதினாறு பதினேழு இந்த தேதிகளில் பணம் வரும். பதினெட்டாம் தேதி அதிகாலை மூணு முப்பத்தி மூணு மணி முதல் இருபதாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எதையும் ஆரம்பிக்க வேணாம். இந்த தினங்களில் அறிமுகமாகும் ஒருவரின் மூலம் பின் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக சிக்கல்கள் வரும். அதனால் எதிலும் கவனமாக இருங்க. இதுவரை இந்த பதிவில் கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள், மேலும் கன்னிராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்தோம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.